மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Dhamodharan Prakash இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அமித்ஷா கிட்ட வந்து மக்களோட கோரிக்கைகளை பேசுறேன் அப்படின்னு போன எடப்பாடி எதுக்கு மூணு கார் மாறி போறாரு? எடப்பாடினா அதிமுக பொதுச் செயலாளரா இல்லை அதிமுக ஆஃபீஸ் பியூனா? காவேரி கோதாவரி இணைப்புக்கும் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏடிஎம்கேன்ற கட்சியை வந்து முழுக்க முழுக்க பாஜகன்ற கட்சி ஸ்வாப் பண்ணிடுச்சு. இப்போ அவரை வந்து திமுக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு, வாங்க நம்ம கூட வந்துருங்க அப்படின்னு.
ம்.
அவரும் அதுக்கு பாசிட்டிவ் சிக்னல்ஸ் அந்த சைட்லேயும் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
வர ஏப்ரல் மாதத்துக்குள்ள முழுக்க வந்து அதிமுக வந்து சசிகலா கைப்பற்றுறதுக்கான ஆப்ரேஷன் ரெடி. மூணு கோடி ரூபாய் இவர் கொடுத்ததுனால தானே இவர் முதலமைச்சர் ஆனார். அதுக்கப்புறம் எல்லாமே அவர் பொதுக்குழுனாலும் பேமெண்ட் தான், செயற்குழுனாலும் பேமெண்ட்டு தான், எல்லாமே அவருக்கு பொறுத்த வரைக்கும் பேமெண்ட்டு தான். எடப்பாடி ஒருவேளை மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா செங்கோட்டையனை வச்சு ஏடிஎம்கேவை கேப்சர் பண்ணி சசிகலாவை பொதுச் செயலாளராக அனௌன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவான். ஏடிஎம்கேவை கபலீகரம் பண்ணிட்டாங்க.
ம்.
இனிமேல் பற்றி இவர் ஏதாவது பேசினார்னா இவரை காலி பண்ணிடுவாங்க.
ம்.
அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்கிறார் அண்ணாமலை, அவங்க கொடுக்கவே இல்லை. முழுசா சந்திரமுகியாக மாறிய கங்காவை பாருன்ற மாதிரி இப்போ வந்து கங்கா வந்து சந்திரமுகியா மாறிட்டாங்க.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். அதிமுகவுல அமித்ஷா அவர்களை டெல்லி போய் சந்திச்சுட்டு வந்தார் எடப்பாடி அவர்கள். ஆஹ் நான் வந்து தமிழக நலன் கருதி சில கோரிக்கைகள் வைக்கிறதுக்காக போனேன் அப்படின்னு, அதுவும் முதல்ல சொல்லல, மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு இங்க வந்து இறங்கின பிறகு சொன்னாரு. ஆனா அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டுல நடக்கும் அப்படின்னு. தேர்தல் பத்தி பேசல, கூட்டணி பத்தி பேசல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு அதையும் வந்து நாங்க வந்து அதிமுகவோட கூட்டணி பத்தி தான் பேசணும், முடிவெடுக்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. என்னதான் நடக்குது அதிமுக?
முதல்ல அமித்ஷா கிட்ட வந்து மக்களோட கோரிக்கைகளை பேசுறேன் அப்படின்னு போன எடப்பாடி எதுக்கு மூணு கார் மாறி போறாரு? ஏன் ப்ரெஸ் பார்த்தோன்னே நாங்கள் வந்து டெல்லியில் இருக்க தமிழ்நாடு ஹவுஸு தான் பார்க்க வந்தேன்னு போய் சொல்கிறாரு.
ஆமா
அவ அந்த ஆஃபீஸே ரிமோட் கண்ட்ரோலில் காணொலியிலே இங்கேருந்து தான் திறந்து வச்சார்.
ஆமா திறந்து வச்சார்,
அவரே அங்கே போகிறார்,
ஸ்கிரீன் எல்லாம் மாத்தணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸ்க்ரீன் மாற்றணும்.
ஆமா,
எடப்பாடினா அதிமுக பொதுச் செயலாளரா இல்லை அதிமுக ஆஃபீஸ் பியூனா? யார் அவர்? சரி, அவர் ஏன் தனியாக போகணும்? பின்னாடியே ஏன் வேலுமணி
வேலுமணி.
C V Shanmugam, K P Munusamy.
KP Munusamy இவங்கெல்லாம் போகணும். So எல்லாமே மிஸ்ட்ரி தான். அதாவது கிட்டத்தட்ட போலீஸ் ஸ்டேஷனில் சம்மன் கொடுக்குற போலீஸ்காரன் கொடுக்குற சம்மனுக்கு ஆஜராகக்கூடிய மனநிலையில தான் அவங்க போயிருக்காங்க.
ம்.
அதுதான் அங்கே நடந்திருக்கு. ஸோ அங்கே போயிட்டு அவங்க பேசுகிறாங்க, பல விஷயங்களை பேசுகிறாங்க. அரசியல் மட்டும் பேசலை, அவங்க மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் பல விஷயங்களை அவங்க பேசுகிறாங்க. அந்த வழக்குகளுடைய நிர்பந்தம் காரணமாக அவங்க வந்து கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு வராங்க. அதை வந்து இப்போவே அனௌன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது எடப்பாடியோடைய நிலை. அதனால் அவர் வந்து இங்கே வந்தும் வந்து நாங்கள் மக்கள் பிரச்சனையை பார்க்க போனோம், காவேரி கோதாவரி இணைப்பு திட்டம் அதெல்லாம் நான் வந்து சொல்கிறோம். காவேரி கோதாவரி இணைப்புக்கும் மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கும் என்ன சம்பந்தம்?
இருமொழி கொள்கை, தமிழக பிரச்சனைகள்லாம் பேசினேன் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு.
அதுக்கும் அமித்ஷாக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது. அவர் லா அண்ட் ஆர்டரு, போலீஸு, இதெல்லாம் விஷயங்கள் தான் அவருடைய அமைச்சரவை. அங்கே போயிட்டு அமித்ஷா கிட்ட ஏன் பேசணும் அப்படின்றதான் கேள்வி.
ம்.
ஸோ கூட்டணி தான் பேசியிருக்காங்க அவங்க.
ம்.
அதான் முடிவாயிருக்கு.
அ அதான் திடீர்னு கிளம்பி, அ- அதாவது அதிமுகல இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கே வந்து அந்த விஷயம் தெரியாது. இவரு ஏர்போர்ட் போற வரைக்குமே அவர் அங்கதான் போறாரு, அதாவது சட்டமன்றத்துக்கு தான் போறாரு அப்படின்னு தான் அவங்க நினைச்சிருக்காங்க. யார்கிட்டயும் சொல்லாம திடீர்னு ஏன் அந்த பயணத்தை வந்து?
அவங்க பையன் வந்து ஒரு மிக மோசமான வழக்கில் மாட்டியிருக்கான், மிதுன். எடப்பாடியுடைய சம்மந்தி ராமலிங்கம்.
ம்.
சம்மந்தின்ற சென்ஸ் எப்படின்னா, அவரும் அவரு பையனும் மிதுன் பையனும் ஒரே இடத்துல பொண்ணு எடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் சகலை.
ஓகே. ஓகே.
அந்த வகையில் தான் ராமலிங்கம் வர்றாரு. அவர் அவர் வந்து மிக மோசமான ஒரு ஊழலை மாட்டியிருக்காரு. அது வந்து அவங்க வீட்டில் ரெய்டு நடக்குது. அதில் வந்து ஒரு அறுநூற்றம்பது எழுநூற்றம்பது கோடி ரூபா டிரான்சாக்ஷனே மாட்டுது.
கோடி.
அது இல்லாமல் ஒரு பெரிய ஃப்ளைட் கம்பெனியை, ஜெட்டாவேஸ் மாதிரி ஒரு ஃப்ளைட் கம்பெனி அவங்க வந்து வாங்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்கான டீலிங்லாம் போடுறாங்க. ப்ரைவேட் சார்ட்டர்ட் ஃப்ளைட்லாம் இறக்குமதி பண்ணியிருக்காங்க.
தனி விமானம் இல்ல, கம்பெனி.
கம்பெனி, பெரிய கம்பெனி ஒன்றை வந்து அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வரும்போது எடப்பாடி சொல்லியிருக்காரு, இது இதுக்கு தான் நான் தலையில தலையில் அடிச்சுக்கிட்டேன், இதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு. ஆனால் பட் அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த ஃப்ளைட்டுன்றது வந்து ஏடிஎம்கேக்கு ரொம்ப சகஜம். இப்போ வேலுமணியுடைய பையன் விகாஸ் வேலுமணியும் போயிட்டு ஆஸ்திரேலியா மற்ற இடங்கள்லாம் முதலீடு பண்ண, அங்கே அவர் சொந்தமாக ஒரு நாலு ஃப்ளைட் வச்சுருக்காரு, சார்ட்டர் ஃப்ளைட்ஸ். அது இல்லாமல் இவங்க சார்ட்டர் ஃப்ளைட்ஸை யூஸ் பண்ணி தான் வந்து கர்நாடகாவுக்கு பணம் எடுத்துகிட்டு போனது, ராஜஸ்தானுக்கு பணம் எடுத்துகிட்டு போனது, டெல்லி தேர்தலுக்கு பணம் எடுத்துகிட்டு போனது எல்லாமே சார்ட்டர்ட் ஃப்ளைட் தான். ஃப்ளைட்டுக்கும் அதிமுகவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது.
அதிமுக.
இவங்கெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது. மல்டி மில்லியனர், டாட்டாவை தாண்டி பிர்லாவை தாண்டி இருக்கக்கூடிய ஆள். வேலுமணியுடைய சொத்து மதிப்பு மட்டும் ஒரு ரெண்டு லட்சம் கோடி வரும்ன்றான்.
சசிகலாவுடைய சொத்து மதிப்பே பதினஞ்சு வருஷத்தில் அஞ்சு லட்சம் கோடி தான், அஞ்சு அஞ்சரை லட்சம் கோடி தான். ஆனால் வேலுமணியுடைய சொத்து மதிப்பே ரெண்டு லட்சம் கோடி வரும்னா அப்போது எடப்பாடியுடைய சொத்து மதிப்பு எத்தனை லட்சம் கோடி வரும்? ஸோ இவங்கெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண அரசியல்வாதிகளோ சாதாரணமாக வந்து காரில் இறங்குறவங்கெல்லாம் இல்லை. அமித்ஷா வீட்டுக்கு போகும்போதே அவர் எவ்வளோ பெரிய காரில், எவ்வளோ சொகுசான ஒரு காரில் அவர் போயிருக்கார். மூணு கார் மாற்றிருக்கார். அதில் ஒன்று வந்து ரொம்ப அஞ்சாறு கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய காரை யூஸ் பண்ணியிருக்கார்.
அஞ்சாறு கோடிக்கு மேல அப்படின்னு சொல்றாங்க. ம்.
ஸோ இவங்கெல்லாம் வந்து சாதாரண அரசியல்வாதிகள் கிடையாது.
ம். கார் மாறி மாறி ஏன் போனாரு சார்?
அது வந்து மீடியாவை டைவர்ட் பண்ணுறது.
மீடியாவுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதா?
மீடியா வந்து மீடியா வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமா.
அதனால் காரை மாற்றி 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 போய் டி மீடியாவை டைவர்ட் பண்ணிவிட்டு
அமித்ஷா அவர்களை சந்திப்பது மீடியாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிருக்காரா?
தெரியக்கூடாதுன்னு நினச்சேன்.
கோரிக்கை தானே வைக்க போறாரு, அப்புறம் ஏன் மறைக்கணும் அப்படிங்கிற விஷயம்.
அதெல்லாம் மீடியாவுக்கு தெரியாமலா இருக்கும்.
சரி, ஓகே. இப்போ அதை தாண்டி இவர் வந்து நாங்க வந்து தமிழக நலன் குறித்து பேசணும், கூட்டணி எல்லாம் பேசல, இன்னும் ஆறு மாசம் இருக்கு ஆஹ் அப்படின்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனா அமித்ஷா தரப்புல இருந்து இவர் பேசிட்டு வெளியில வந்தோடனே ஒரு ட்வீட் போட்டாரு, தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு. அங்க ஒரு சறுக்கல். பிளஸ் வந்து நேற்று சொன்னாரு, நாங்க கூட்டணி எல்லாம் பேசல, ஆஹ் இததான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்க கூட்டணி தான் பேசணும், அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம், அறிவிப்போம் விரைவில் அப்படின்னு சொல்லி. அப்போ எதுவா இருந்தாலும் நாம் தான் சொல்லணும், எடப்பாடி சொல்வது பொய் அப்படின்னு அவர் அமித்ஷா அவர்கள் சொல்ற மாதிரி தலையில கொட்டு வைக்கிற மாதிரி இருக்கே.
ஏடிஎம்கேன்ற கட்சியை வந்து முழுக்க முழுக்க பாஜகன்ற கட்சி ஸ்வாப் பண்ணிடுச்சு. இனி வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அஇஅதிமுகன்னு ஒரு கட்சி இல்லை. வேலுமணி பாஜக, தங்கமணி பாஜக, சி வி சண்முகம் பாஜக, சசிகலா பாஜக, ஓபிஎஸ் பாஜக, டிடிவி தினகரன் பாஜக, ராஜேந்திர பாலாஜி மோடி டாடி அவரும் பாஜக, செல்லூர் ராஜு பாஜக, மிச்சம் இருந்த ஆர்பி உதயகுமார்
இரும்பு மனிதர், ஆமா
பாஜக, இரும்பு மனிதன் ஆச்சு. இப்போ வந்து கட்சி மாற போகிறது ஜெயக்குமார் தான். அவர் திமுகவுக்கு போக போறாரு.
அப்படி அததான் அடுத்து கேட்க வந்தேன்.
ஆமாம்,
ஏன்னா ஜெயக்குமார் அவர்களுடைய சாப்டர் அப்படிங்கிறது இபிஎஸ் அவர்களுடைய தலைமைக்கு பிறகு இபிஎஸ் அவர்களை எங்கேயுமே விட்டு கொடுக்காத, விமர்சிக்காத ஒரு நபர்னா அது ஜெயக்குமார் அவர்கள் மட்டும்தான். ஆஹ் அதே நேரத்துல பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சா நான் அரசியலை விட்டே ஒதுங்கிருவேன், இல்ல அதிமுக விட்டு ஒதுங்கிருவேன்ற மாதிரி எல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்த இபிஎஸ் அவர்களுடைய நெருங்கிய நபரான ஜெயக்குமார் அவர்கள் டெல்லி போகும்போது மிஸ்ஸிங். பாஜகவை கடுமையாக விமர்சிச்ச அதே லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சி வி சண்முகம் அவர்கள் கூட அந்த லிஸ்ட்ல இருந்தார். ஆனா ஜெயக்குமார் அவர்கள் மிஸ்ஸிங். தொடர்ச்சியா பிடிக்கவே முடியல மீடியாவால ஜெயக்குமார் அவர்களை ஒரு இரண்டு மூன்று தினங்களாக. எங்க இருக்காரு அவர், என்ன பண்றாரு?
அவர் இருக்கார். மீடியாவில் பிடிக்க முடியுது, மீடியாக்கள்லாம் பேசுகிறாங்க. நான் கூட நேற்று விஜயோட பொதுக்குழு சம்மந்தமாக ஒரு லைவில் இருந்தேன். அப்போ ஜெயக்குமாரை பிடிச்சாங்க, பேசினாங்க.
ம். ஓகே.
ஜெயக்குமார் வந்தார், பேசினாங்க. அதெல்லாம் வெரி மச் அவைலபிள். அவர் என்ன சொன்னார், பாஜக கூட்டணினால தான் வந்து நான் தோத்தேன், நாற்பதாயிரம் ஓட்டுகள் வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டுகள் வந்து எங்கள் தொகுதியில் இருந்தது, அதனால தோத்தேன்னாரு.
ம். ஆமா. ம்.
இப்போ அவரை வந்து திமுக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு, வாங்க நம்ம கூட வந்துருங்க அப்படின்னு.
ம்.
அவரும் அதுக்கு பாசிட்டிவ் சிக்னல்ஸ் அந்த சைட்லேயும் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். செங்கோட்டையன் அவர்கள் மேலதான் இப்படி ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. அந்த நிலையில செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி போயிருக்காரு, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சிருக்காரு. அவர் என்ன தனியா டெல்லி போயிருக்காரு, சந்திப்பு நடத்தியிருக்காரு, என்ன விஷயம்?
அ அதாவது நான் தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மிஷனுக்கு காரணம் வந்து அந்த ஊழல் மட்டும் கிடையாது.
ஆ. ம். ம்.
இவங்க வந்து தயாராயிட்டாங்க. வர ஏப்ரல் மாதத்துக்குள்ள முழுக்க வந்து அதிமுக வந்து சசிகலா கைப்பற்றுறதுக்கான ஆப்ரேஷன் ரெடி. அதுக்கான பணத்தை எல்லாம் அவங்க சசிகலா ஒரு அஞ்சரை லட்சம் கோடி இருந்தது இல்லையா, அதில் ஒரு அமௌண்ட் வந்து இவங்க கேட்டிருந்தாங்க பிஜேபி.
ம். ஓகே.
அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய செட்டில்மெண்ட்டில் அது வந்து செட்டில் ஆன உடனே சசிகலாவை ஃப்ரீ பண்ணி சசிகலா கையில் கட்சி எடுக்கிற மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வந்து அந்த அம்மா போய் வைத்தியலிங்கத்தெல்லாம் பார்த்து, இது வந்து கட்சி டேக் ஓவர் தானே.
ம்.
உங்களுக்கு மூணு கோடி ரூபாய் வந்து கூவத்தூர் முகாம் கூவத்தூரில் நடந்தப்போ இவர் மூணு கோடி ரூபாய் கொடுத்தாரு, ஓபிஎஸ் ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு முன் வந்தார். மூணு கோடி ரூபாய் இவர் கொடுத்ததுனால தானே இவர் முதலமைச்சர் ஆனார். அதுக்கப்புறம் எல்லாமே அவர் பொதுக்குழுனாலும் பேமெண்ட் தான், செயற்குழுனாலும் பேமெண்ட்டு தான், எல்லாமே அவருக்கு பொறுத்த வரைக்கும் பேமெண்ட்டு தான். இதுதான் அவங்களுடைய கட்சி, பேமெண்ட்டு கட்சி தான் அது.
<laughs>
ஏடிஎம் கார்டு மாதிரி போட்டிங்கன்னா, கார்டை போட்டிங்கன்னா பெட்ரோல் வரும், கார்டை போட்டிங்கன்னா காசு வரும், கார்டை போட்டிங்கன்னா வாட்டர் வரும்ன்ற மாதிரி கார்டை போட்டால் பொதுக்குழு வரும், கார்டை போட்டால் செயற்குழு வரும், கார்டை போட்டால் ஆஹா தொண்டர்கள் ஆதரவு வரும்.
ம்.
இது எல்லாமே கார்டு தான். ஸோ அந்த கார்டை வந்து போடுறதுக்கு ஜ சசிகலா தயாராகிடுச்சு. அவங்க இந்த செங்கோட்டையன் அதிருப்தி, எஸ்பி வேலுமணியுடைய அதிருப்தி, எஸ்பி வேலுமணி முழுக்க முழுக்க எஸ்பி வேலுமணி கண்ட்ரோலில் தான் தமிழ்நாடு முழுக்க இருக்க மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
எஸ்பி வேலுமணி இல்லைன்னா அந்த கட்சியே கிடையாது, அந்த அளவுக்கு டாமினன்ட்.
ம்.
எஸ்
அவருடைய மகன் திருமணத்திலே அதை நிரூபிச்சு காட்டியிருந்தாரு.
நிரூபித்து காட்டினார்.
ஆமா.
அந்த திருமணத்துக்கு எடப்பாடியை கூப்பிடவே இல்லை, தாலி கட்டவும் கூப்பிடல, வெறும் ரிசப்ஷனுக்கு மட்டும்தான் போனார், கல்யாணத்துக்கு கூப்பிடல.
கூப்பிடாதனாலதான் அவர் வரலையா? கல்யா கல்யாணத்துக்கு கூப்பிடலையா?
ரெண்டு அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கும் கூப்பிடல, இவர் கல்யா இவர் மகன் கல்யாணத்துக்குமே கூப்பிடல. இதெல்லாம் வந்து பஞ்சாயத்தான் அங்கே அவர் போய் டெல்லியில் சொல்லியிருக்காரு, எஸ்பி வேலுமணி வந்து மோசமாக நடந்துக்கிறாருன்னு.
ம். ம்.
அவன் அமித்ஷா கூப்பிட்டு உன்னை தொலைச்சிடுவேன், உன்னையும் தொலைச்சிடுவேன், உங்கள் அண்ணனையும் தொலைச்சிடுவேன், ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே உட்கார வச்சிருவேன் அப்படின்னு அமித்ஷா கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இனிமேல் பட்டு எல்லா பஞ்சாயத்துமே சரி, நீங்கள் வட்டச் செயலாளராக இருந்து வட்டச் செயலாளரை மாற்றணுன்னாலும் சரி, நகர செயலாளராக இருந்து நகர செயலாளரை மாற்றணுன்னாலும் சரி, மாவட்ட செயலாளர் இருந்தால் மாவட்ட செயலாளர் மாற்றணும்.
ம். டெல்லி தான் முடிவு பண்ணணுமா?
சரி, டெல்லிக்கு தான் போகணும். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவில் வந்து ஒரு மந்திரியை கையில் வச்சுருப்பாங்க. அவங்க தான் இங்கே வந்து பெரிய ஆளாக பாஜகவில் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மந்திரி கூட இருக்கணும். இப்போ அமித்ஷாவோட ப்ராடக்ட் தான் தமிழிசை சவுந்தரராஜன்.
ம்.
அமித்ஷாவால் தான் அந்த அம்மா மேலே வராங்க. அந்த மாதிரி இனிமேல் போட்டு அதிமுகவில் எல்லாத்துக்குமே வந்து பாஜகவை கையில் வச்சுருக்கவங்க தான் இனிமேல் போட்டு அதிமுகவில் இருக்க முடியும்.
சரி.
அதுதான் செங்கோட்டையன் போகிறதும், எடப்பாடி போகிறாரு, அமித்ஷாவை பார்க்குறாரு, செங்கோட்டையன் போகிறாரு, நிர்மலா சீதாராமனை பார்க்குறாரு.
ம்.
அப்போது என்ன அர்த்தம்னா, எடப்பாடி ஒருவேளை மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா செங்கோட்டையனை வச்சு ஏடிஎம்கேவை கேப்சர் பண்ணி சசிகலாவை பொதுச் செயலாளராக அனௌன்ஸ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க.
ஆ இதற்கெல்லாம் முன்னாடி இந்த அதிமுக, பாஜக கூட்டணியில இருந்தாங்க. அப்புறம் கூட்டணி முறிவு ஏற்பட்டது. அதற்கு பிறகு பல்வேறு காரசார மோதல்கள்லாம் நடந்து வச்சது கருத்து ரீ கருத்தியல் ரீதியாக. ஆ அண்ணாமலை இருந்தா நாங்க வந்து அது கூட்டணியில் நீடிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இப்ப வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் தான் இருக்காரு. பாஜக மாநில தலைவராக இருக்காரு. இன்னும் அபிஷியலா அறிவிப்பு வரல. மீண்டும் அவரே தலைவர்ங்கிற அறிவிப்பு வரல அப்படின்னா கூட இப்போதைக்கு அவர் தான் இருக்காரு. அப்போ இந்த கூட்டணி உறுதியானால் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவாரா? இல்ல அண்ணாமலை தல இரு அண்ணாமலை இருப்பாரு, நீங்க கூட்டணிக்கு வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இது போகுமா?
அதாவது இதில் வந்து எடப்பாடிக்கு அண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய கிரைசிஸ் என்னென்னா, கவுண்டர் கம்யூனிட்டியில் யார் பெரியவங்க? எடப்பாடி, அண்ணாமலை, செந்தில் பாலாஜி, இந்த மூணு பேருக்கு இருக்கக்கூடிய கிரைசிஸ் வந்து கவுண்டர் கம்யூனிட்டியில் யார் பெரியவங்கன்றது.
ம்.
கவுண்டர் கம்யூனிட்டின்றது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் கம்யூனிட்டி. அந்த பிஸ்னஸ் கம்யூனிட்டியில் ஏகப்பட்ட இது ரோல் ஆகும். இப்போ இவங்க ஃப்ளைட் கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு இவங்க மூவ் பண்ணது கூட தரணி எர்த் மூவர்ஸ்னு ஒரு மிகப்பெரிய கவுண்டர் கம்பெனி.
ம்.
அவங்க தான் வந்து இவங்க இவங்க ஃப்ளைட் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக எல்லா வேலையுமே விமானம் வாங்குவதற்கான வேலைகளில் அவங்க தான் தரணி எர்த் மூவர்ஸ் தான் வந்து பெரிய அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
ம்.
அதுவும் கவுண்டர் லாபி தான். இந்த கவுண்டர் லாபிக்குள்ளே யார் பெரியவர்ன்றது தான் பிரச்சனை. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் இடையே மிகப்பெரிய போட்டி வந்தது.
ம்.
அண்ணாமலையும் இஷ்டத்துக்கு பேசக்கூடிய அந்த தன்மை இருக்கு இல்லைங்களா, அந்த நாக்கு யாராலையுமே சகிச்சுக்க முடியாத அந்த நாக்கு, அந்த நாக்கை வச்சு அவர் பேசி அவர் அதாவது இது ஒரு ஃபேசிசத்தோட வடிவம், கோயபல்ஸ் மாதிரி தப்பு தப்பாக யூதர்களை பற்றி பேசுனது தானே யூதர்கள் கொல்லப்பட்டது.
ம். ம்.
அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு விஷயந்தான் இவங்களது.
ம்.
இவங்க எல்லாருமே அந்த மாதிரி நாசிசம் ஃபேசிசம் மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் இவங்க.
ஓகே.
அந்த மாதிரி பேசிச்சு தான் வந்து இந்த யார் டாமினேஷன்ற விஷயத்தில் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்குமான சண்டையாக வந்தது. மற்ற யாருக்குமே சசிகலா, வேலுமணி வேலுமணி தான் அண்ணாமலையுடைய எலெக்ஷன் ஒர்க்கை முழுக்க பார்த்தவர் வந்து வேலுமணி தான். கோயம்புத்தூரில் அவர் நிற்கும்போது, எம்பியாக நிற்கும்போது சிங்கை ராமச்சந்திரனை எடப்பாடி தான் நிறுத்துறாரு. ஆனால் சிங்கை ராமச்சந்திரனை தோக்கடிக்கிற எல்லா வேலையும் பார்த்தது அண்ணாமலைக்கு ஆதரவாக வேலுமணி. ஸோ வேலுமணிக்கும் அங்கே பிரச்சனை கிடையாது, செங்கோட்டையனுக்கும் பிரச்சனை கிடையாது, யாருக்குமே பிரச்சனை கிடையாது. அண்ணாமலையோட அண்ணாமலையோட பிரச்சனை யாருக்கு இருக்குன்னா எடப்பாடிக்கு மட்டும்தான்.
ம்.
ஸோ இப்போ எடப்பாடியே வந்து அவர் இருப்பாரா இல்லையான்றது ஒரு செக்கு தான். டெல்லி பேச்சை கேட்டால் அவர் இருப்பார், இல்லைன்னா அவர் இருக்க மாட்டார்.
ம்.
கூட்டணியில் கட்சி விவகாரங்கள் அனைத்தையும் தீர்மானிப்பது பாஜக. முழுசா சந்திரமுகியாக மாறிய கங்காவை பாருன்ற மாதிரி இப்போ வந்து கங்கா வந்து சந்திரமுகியா மாறிட்டான்.
கடைசியா ஆஹ் பண மதிப்பிழப்பு மாதிரி அண்ணாமலை மதிப்பிழப்பு பாஜக தலைமையில வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து நடந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு முன்பு கொடுத்த அந்த மதிப்பு இடம் இப்போ இல்ல அப்படிங்கிற தகவல்லாம் வருது. பாஜக மாநில தலைவர் மாற்றம் இருக்குமா? ஏன்னா அதுலயும் பல்வேறு பெயர்கள் அடிபடுது.
பையா ஜோஷின்னு ஒருத்தர், நாக்பூர் ஆர்எஸ்எஸ்காரர், அவர் தான் இப்போ வந்து தமிழக பாஜகவையும் கேரள பாஜகவையும் பார்த்துக்கிறாரு.
ஓகே. ம்.
அவர் வந்து அண்ணாமலையை பற்றி ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி எடுத்ததில் இன்னைக்கு ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்களை எல்லாரையும் மிரட்டி மாமூல் வாங்குறது தான் அண்ணாமலையுடைய கரப்ஷனுடைய இன்னொரு பரிணாம வளர்ச்சி. திமுகவை எதிர்க்கிறோன்ற பேரில் திமுக அமைச்சர்களை மிரட்டி காசு வாங்குறது தான் இந்த பிளாக்மெயிலரு, புரோக்கரு, இவங்களுக்கெல்லாம் வேலை அதான்.
ம்.
அந்த வேலைக்கு தலைமை தாங்கினவர் அண்ணாமலைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. So Annamalai at any cost வந்து இவங்க இது பண்ண மாட்டாங்க.
ம். ம்.
அது மாதிரி நான் அதை வந்து நயினார் நாகேந்திரனை கொண்டு வருவதற்கான ஒரு மூவ் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்க எங்கே ஹோட்டல் வந்தாலும் சரி அதை வாங்குறவர் தான் நயினார் நாகேந்திரன். அவரும் இந்த மாதிரி காசு இந்த விஷயங்களை விளையாடக்கூடியவங்க தான். அறுபது கிராமம் கிட்டத்தட்ட வாங்கினதாக சொல்லப்படுறவங்க தான் தமிழிசை. அதனால் யாரை கொண்டு வர போகிறாங்க, எப்படி கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. யார் வந்தாலும் அவங்க வந்து கொள்ளையடிப்பாங்க அப்படின்ற நிலைமையில ஏடிஎம்கேக்கு சாஃப்டாக போகக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன். ஏன்னா அவர் அதிமுகலே இருந்தவர், அதனால் அவருக்கான பாசிபிலிட்டி அங்கே இருக்குது.
ம். இருந்து வந்தவர். ம்.
இதுக்கிடையே நடுவில் பொன்னாரை பார்த்துருக்காரு அமித்ஷா, அந்த படங்கள்லாம் வெளில வந்திருக்கு.
ஓகே.
ஸோ என்ன சாய்ஸ் அப்படின்றது இன்னும் தெரியல.
ம்.
முதல்ல எடப்பாடி வந்து கூட்டணின்னு அனௌன்ஸ் பண்ணும்.
ம்.
அமித்ஷா அங்கே அனௌன்ஸ் பண்ணுறாரு தேசிய ஜனநாயக கூட்டணி.
இல்ல, அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இவரு இன்னும் பேசவே இல்லையே, பதிலே இன்னும் வரலையே, ரிப்ளைவே வரலையே, மௌனமா தானே இருக்காரு.
இவர் இவரை சைட்லைன் பண்ணிடுவாங்க.
ம்.
இவர் மௌனமாக இருக்கலாம், இவரெல்லாம் இனிமேல் போட்டு நிற்க முடியாது, அவங்க முன்னாடி நிற்க முடியாது.
ம்.
அவங்க ரெடி ஆகிட்டாங்க. ஏடிஎம்கேவை கபலீகரம் பண்ணிட்டாங்க.
ம்.
இனிமேல் பற்றி இவர் ஏதாவது பேசினார்னா இவரை காலி பண்ணிடுவாங்க.
ம். ஆ, சட்டமன்றத்துல சட்டமன்றத்துல சபாநாயகர் அவர்கள் மேலேயே குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கப்பட்டது, வாக்கு இதெல்லாம் நடைபெற்றது. ஆஹ் சட்டமன்றத்துல இது ஒரு பேசுபொருளாகியிருக்கு. முதலமைச்சர் விமர்சிக்கிறாரு, பரவாயில்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கார் மாறி போனாலும் தமிழக நலனுக்காக அங்க கோரிக்கை வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உதயநிதி.
ஆமா, உ- உதயநிதி அவர்களும் பேசியிருக்காரு. இப்போ இது வந்து நகைச்சுவை பண்ற மாதிரி அதிமுகவை வந்து அங்கேயும் கொண்டு போய் அதை ஒரு பேசுபொருளாக்கி அதை ஒரு பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி மாதிரியே இருக்கே இந்த விஷயங்கள்லாம்.
அதிமுக வந்து ப பலகீனப்படுத்தலை, பாஜக பொறுத்த வரைக்கும் சீரியஸாக இருக்காங்க. இப்போ இந்த பேச்சுக்கள் எல்லாமே ஒன்றரை மணி நேரம் அங்கே நடந்தது. அப்போது வந்து ஒரு அமைச்சர் வந்து அவர் அவங்க மனைவி வந்து கோயம்புத்தூரில் வேலை பார்த்தவங்க. அந்த அமைச்சரும் அடிக்கடி கோயம்புத்தூருக்கு வராரு.
ம்.
தர்மேந்திர பிரதான், டிபி யாதவ்னு பேர், தர்மேந்திர பிரதான் யாதவ்னு.
பிரதான். ம். ம்.
அவரை தான் இப்போ இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. அது இல்லாமல் நட்டா, அது இல்லாமல் அன்னபூர்ணின்னு ஒரு அம்மா, அதுக்கப்புறம் கிஷன் ரெட்டின்னு ஒரு அமைச்சர்.
ம்.
இந்த நாலு பேரை வந்து பொறுப்பாளர்களாக போட்டிருக்காங்க.
ம்.
பொறுப்பாளர்களாக போட்டு அவங்க வந்து அதிமுக பாஜக பாலிட்டிக்ஸை கவனிக்கக்கூடிய ஆளில் போட்டிருக்காங்க.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி ஆர்கனைசேஷனுக்கு வந்து பையா ஜோஷி அவங்களையும் போட்டிருக்காங்க. So they were very serious on it.
Okay.
அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்தி எதிர்ப்பு, தொகுதி மறுசீரமைப்பு, இந்த விஷயங்கள ரொம்ப சீரியஸாக இருக்கார் ஸ்டாலின்.
ம். ஓகே.
அவர் சீரியஸாக இருக்கிறதோடு இல்லாமல் மற்ற மாநிலங்களையும் அவர் ஆர்கனைஸ் பண்ணுறார்.
இணைக்கிறார்.
உதாரணத்துக்கு வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு பனியன் போட்டு அவங்க எம்பிக்கள்லாம் போகிறாங்க. அந்த பனியன் போட்டு எம்பிக்கள்லாம் போகிறாங்க. அடுத்த நாள் பீகார்காரங்க அதே மாதிரி பனியன் போட்டு வராங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்தியாவுக்கே அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியாக அவங்க விளங்குறாங்க.
ம். ம்.
ஸோ இவங்க வந்து தமிழ்நாட்டோடு நிற்கிறதுல ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு மாதிரியாக இவங்க வர்றதுனால பிஜேபி வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கு.
ம். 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 ஓகே. கடந்த முறை வந்து ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது அண்ணாமலை மாநில தலைவரா இருந்தா இந்த கூட்டணி வேணாம், அண்ணாமலையை மாற்றுங்கன்னு கோரிக்கை வைக்க போனாங்க. அந்த மீட்டிங்லயே அண்ணாமலை அவர்களை உட்கார வச்சிருந்தாங்க அமித்ஷா. ஆனா இந்த முறை வந்து ஒரு கூட்டணி குறித்தான ஒரு பேச்சுவார்த்தை, முக்கிய பேச்சுவார்த்தை அப்படிங்கும்போது அதுல பாஜக மாநில தலைவர் இல்லையே, அப்ப அவருக்கான இம்பார்ட்டன்ட் குறையிறது அதை முன்னாடி வச்சிருந்தேன் நான். அதை ஏன் அந்த மீட்டிங்ல இல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதே தான். அதாவது எப்படின்னா, அப்போ மீட்டிங்கில் அவங்க போகிறாங்க.
ம்.
அப்போது வந்து அண்ணாமலை வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறார் அமித்ஷா.
ம். ஆமா, ஆமா.
இந்த பிரசன்ஸ் ஆஃப் அண்ணாமலைன்னா அவங்க பேசுகிறாங்க.
ம், ம்.
அதுவே வந்து ஒரு பெரிய நெருடல்.
ம்.
யாருக்கு? எடப்பாடிக்கு.
அதிமுக எடப்பாடி. ஓகே.
எடப்பாடிக்கு ஒரு பெரிய நெருடல்.
ம்.
அது அவர் ஏற்றுக்கல.
ம், ம்.
அந்த மாதிரி தான் அவர் வெளியில் வந்தார் அந்த நெருடலில். வந்து இன்னைக்கு வந்து இவர் போய் உக்காந்து அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு அண்ணாமலை. அவங்க கொடுக்கவே இல்லை, அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே இல்லை. போயான்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க அண்ணாமலையை.
அம் அண்ணாமலை அவர்கள. ஓகே.
இவங்க அதிமுகவோட பேசுகிறாங்க, செங்கோட்டையன் கூட இருக்கிற பேசுகிறாங்க, ஆனால் அண்ணாமலை கூட பேச தயாராக இல்லை. ஏன்னா இத்தனைக்குமே பிஜேபி வந்து ஒரு மைனாரிட்டி கட்சியாக உருவானதுக்கு காரணம் வந்து அண்ணாமலை. நான் பத்து தொகுதி ஜெயிப்பேன், இருபது தொகுதி ஜெயிப்பேன்னு ஒரு ஃபால்ஸ் ஹோப்பை கொடுத்து மோடி, அமித்ஷா எல்லாரையுமே தொடர்ச்சியாக ஏமாத்துனது அண்ணாமலை.
ஆமா. ம்.
அதில் வந்து அவங்க நீங்கள் ஒரு ஒரு நபர் வந்து ஒரு தடவை பொய் சொன்னால் நம்பலாம், வாழ்க்கை ஃபுல்லாக அவர் பொய்யை சொல்லிக்கிட்டு இருந்தால் அவர் எப்படி நம்ப முடியும் அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து முழுக்க முழுக்க பாஜக இல்லை, சாதாரண மனிதர்கள் கூட இழந்துட்டாங்க தமிழகத்தில் அவர் பேசக்கூடிய பேச்சில். அதாவது அவர் என்ன நினைக்கிறார், நான் மிகப்பெரிய அறிவுஜீவி, நான் எதை வேணால் பேசலாம், எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் யாரோட பேச்சு எல்லாரும் கேட்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் வந்து ரெலவெண்ட்டாக பேசுனீங்கன்னா, கரண்ட்டாக இருந்ததுன்னா, அது உண்மையாக இருந்தால் தான் நமக்கு யூடியூப்பில் கூட வியூஸ் போகும், இல்லாட்டி போகாது.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. <laughs>
அந்த மாதிரி தான் அண்ணாமலையுடைய speeches.
இப்ப மாற்றம் உறுதின்னு எடுத்துக்கலாமா?
Hundred percent, three hundred percent மாற்றம் வருது.
ஓகே. நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக தாமோதரன் பிரகாஷ் சார் இணைந்திருந்தார். நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுத்திருக்காரு. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.